மக்களே, நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஜோவி எனக்காக என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கா. ஸோ ஜோவி எங்கன்னு கேட்காதீங்க. Hi Jovi.
Hey, hi! Chill with Jeevi. Long time no see.
Yes, எல்லாரும் உன்னை கேட்டுகிட்டே இருந்தாங்க.
Missing Arvi.
ரொம் இந்த காம்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
நானுமே இந்த காம்போ ரொம்ப மிஸ் பண்றேன். அதனால தான் நான் ஜீவி அக்கா வீட்டுக்கு இன்னைக்கு வந்தேன்.
ரொம்ப எல் உனக்கு yeah Stay tune.
Hey, reels coming soon, okay? Stay tuned. <laughs>
ஆமாம், கண்டிப்பாக நல்ல ரீல்ஸ் வரும்.
Bye.
பாய் பாய். பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஜீவி அக்கா பிரியாணி டேஸ்ட் பண்றேன்.
நிஜமாக சொல்லணும்.
வேற லெவல்ல இருக்கு. சீரியஸ் ஹோட்டல் பிரியாணி மாதிரி இருக்கு.
எஸ், ஃபிஷ்ஷு,
அதை விட சூப்பரா இருக்கு.
Egg
Super, everything super.
Okay. நான் தான்
First time Jeevi அக்கா வீட்டில் நான் டின்னர் சாப்பிட்றேன்
நான் தான் நான் தான் நான் தான்
with the amazing cook Jeevi அக்கா.
Thank you. ஏ நான் தான், இப்பயாவது நம்புங்க, நான் தான்.
அவங்க தான் அவங்க தான்.
ஃபைனலாக ஜீவி ஜோவியை பார்த்துருப்பீங்க அருவிக்கு அப்புறம். நானும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்னாலும் என்ஜாய் பண்ணணும். மக்களே, ஜோவோட ரீல்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில் வித் ஜிவிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை உங்களெல்லாம் வரவேற்கிறேன். அமாவாசை என்னமோ தெரிலைங்க, ஆறு மணி ஆனால் தூக்கம் முழிச்சுக்கிறேன். தூங்குறது என்னமோ டூ ஓ கிளாக் தான் தூங்குறேன். சி பிரியாணி சாப்பிட்டது எல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் இது மட்டும்தான் நேற்று மீதி. ஸோ மற்றபடி எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்றதை பார்க்கலாம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நேற்று நான் வந்து இதை ஊற வைக்க மறந்துட்டேங்க. இந்த அரிசியை போட்டு, இது என்ன அரிசி, வரகரிசியும் வந்து இதையும் போட்டு அந்த மிக்ஸ் பண்ணி அரைக்க மறந்துட்டேன். அதை சேர்த்து அந்த கொண்டக்கடலை தோசையோடு வந்து அரைச்சிங்க. உளுந்து அரிசி கொஞ்சம் இருந்தால் மட்டும்தான் கொண்டக்கடலை தோசையோட கண்டிப்பாக வரும். இல்லாட்டி கொண்டக்கடலை தோசை மட்டும் தனியாக சுட்டிங்கன்னா வராது. மென்ஷன் that, தவறு இருந்தால் அதை ஒப்புக்கணும். அந்த அந்த லிஸ்ட்டு தான் நம்ம. ஸோ அதையும் சேர்த்து அரைச்சி நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. ஸோ இதை ஆட் ஆன் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கண்டிப்பாக தோசை தான். இப்போ டைம் என்னன்னு பார்க்குறீங்களா? நைன் ஓ கிளாக். ஸோ இதுக்கு மேலே ஓடணும். பாய். Nine ten. So என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு அர்த்தம். நான் சொன்னேன் இல்லையா? ஸோ பாத்திரத்தெல்லாம் எல்லாம் எடுத்து போட்டு இதில் மாற்றி வச்சுருக்கேன். அந்த நேற்று ப்ரோட்டீன் தோசை அமிச்சது அந்த மாவை சேர்த்து இதோட ஆட் ஆன் பண்ணி எப்படியும் ஒரு ஒரு வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சுட்டு காட்டுறேன். ஓகே, பாய். பாத்திரம் நம்பி வலியுது. ஆல்மோஸ்ட் ஒரு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் என்னோடய வேலை முடிஞ்சிருச்சுங்க. வீடு கூட்டியாச்சு, நீட் பண்ணியாச்சு. ஜோ வந்ததுனால எல்லாம் கொஞ்சம் நீட் ஆகிடுச்சு. தம்பியோட ரூம் க்ளீன் பண்ணணும், கொஞ்சம் மருமகள் திங்ஸ் எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணணும். இவ்வளோ பாத்திரத்தை நான் தான் விளக்குனேன். அதுக்கப்புறமேட்டு தோசை சூப்பராகவே உண்மையாலுமே சூப்பராக வந்துச்சு.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் சுட்டு சுட்டு யாருக்காவது கொடுத்துருவேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் நான். ஸோ அதனால் கண்டிப்பாக ரெண்டு தோசை, மற்றதெல்லாம் டெய்லி ரெண்டு தோசை மூணு தோசை யாருக்காவது இரவல் கொடுத்துருவேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் குழம்பு ஃபஸ்ட் டைம் வச்சேன், நல்லா தான் இருக்குது, not bad. ரெண்டு பீர்க்கங்காய் வாங்கின மாதிரி இருக்குது, பார்த்தா ஒன்று தான் இருந்துச்சு. சரின்னு ஓகே மசாலா அரைச்சி வச்சோம்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுட்டேன். இதுலேயே கடலப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரியும் வைக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு ஃப்ரை இல்லைன்னா இறங்காது, அதனால் மீல் மேக்கர் ஃப்ரை. இது காக்காவுக்கு ஸ்பெசிஃபிக்காக, இது காக்காவுக்கும் நம்மளோட பூனைக்கு மட்டும்தான்.
பன்னெண்டு பத்து. எனக்கு வேறு கையை கிழிச்சிருச்சு பார்த்தீங்களா?
கையை அறுத்துக்கிட்டேங்க, நல்லா டீப்பாகவே கிழிச்சிருச்சுங்க. நீங்களும் பாத்திரம் விளக்கும்போது பார்த்து இது பண்ணுங்கள்.
நல்லா ஆழமாக கிழிச்சிருச்சு கையை.
ஒரு ரெண்டு வாட்டி ரெண்டு இடத்துல சுட்டுக்கிட்டேன் வேறு.
காக்காவுக்கு நல்லது. இந்த இடம் வேறு சுட்டுட்டேன்.
சரி ஓகே, சாமி பனிஷ்மெண்ட் கொடுக்குதோ இல்லை நம்மளோட அஜாக்கிரதையோ அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு.
ஸோ காக்காக்கு சாதம் ரெடி.
உண்மையாலுமே தோசை நல்லா வந்திருக்கு, ட்ரை பண்ணுங்கள். அரிசியும் ஐ மீன் அந்த சாம அரிசியும் குதிரைவாளி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மாவு சூப்பராக இருக்குது. பீக்கங்காய் குழம்பு லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கேன். ஒரு வறுவல். பாய். சிம்பிள் லஞ்ச். நேற்று ஃபுல்லாக நல்லா நான்வெஜ் சாப்பிட்டோம் இல்லையா, இன்றைக்கி நாளைக்கு சிம்பிள் லஞ்ச் எடுத்துக்கலாம். பாய்.